Welcome to Great Homemakers. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் பெருங்காயம். பயத்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச பயத்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். ஊற வச்சதுனால பருப்பு வந்து ஈஸியாக வெந்துடும். முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு கை முருங்கைக்கீரை அதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரை வந்து ஈஸியாக வெந்துருங்க. இது கடைசியாக சால்ட் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கடைசியாக ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சுண்டல் வந்து ரெடி.